அடப்பாவீங்களா! அமிதாப், அமீர்கான் காருக்கு 38 லட்சம் அபராதமா? என்னப்பா சொல்றீங்க? பெங்களூர்ல ஒரு சம்பவம். சினிமா பிரபலங்கள் அமிதாப் பச்சன், அமீர்கான் பேரில் உள்ள ரோல்ஸ் ராய்ஸ் கார்களுக்கு மொத்தம் 38 லட்சம் அபராதம் விழுந்திருக்கு. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா, அந்த கார்கள் இப்போ அவங்களுக்கு சொந்தம் இல்லையாம். பழைய ஓனர்கள் பேரிலேயே புதுசா வாங்குனவங்க ஓட்டிட்டு இருந்திருக்காங்க. பெங்களூர்ல நடந்தது இந்த விவகாரம். சிக்னல் மீறல், தடையான பகுதியில ஓட்டுனதுன்னு பல காரணங்களால ஒரு காருக்கு 18 லட்சமும் இன்னொரு காருக்கு 20 லட்சமும் அபராதம். இந்த கார்கள் இப்போ KGF பாபுன்னு சொல்ற யூசுப் ஷரீஃப்ங்கிற அரசியல்வாதி மற்றும் தொழிலதிபர் வசம் இருக்கு. அவர் பேர்ல வண்டியை மாத்தாம விட்டதுதான் இப்போ பெரிய சிக்கலா மாறியிருக்கு. மராட்டிய மாநில பதிவு எண்ணோட பெங்களூர்ல சுத்திட்டு இருந்திருக்கு. வாகனத்தை வாங்குனா உடனே RC மாத்தணும்னு சட்டம் இருக்குங்க. இல்லன்னா இது மாதிரி அபராதம், வழக்குன்னு பல பிரச்சனைகள் வரும். இது ஒரு பெரிய பாடம் நமக்கும். நீங்க கார் வாங்குனா உடனே RC மாற்றம் செய்வீங்களா? இல்ல KGF பாபு மாதிரி நீங்களும் ரிஸ்க் எடுப்பீங்களா?